Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு தீபாவளி ஸ்பெஷலான ஒரு காரம் ரெசிபி தான். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம ஓலைப்பக்கடாவும் செஞ்சுக்கலாம், அப்போ ஓம்பொடி செஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து முறுக்கு மாதிரியும் சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம எந்த அச்சில் எது போட்டு செய்கிறோமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பூந்தி கூட கரைச்சி போட்டுக்கலாம். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்து நான் ஒன்றாவே மிஷினில் கொடுத்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். அது என்னென்னன்றதை சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்புனா கால் கப் அளவுக்கு பச்சரிசி. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே வந்து நல்லா சுத்தமான ஒரு வேட்டி துணியில் எடுத்து நல்லா தொடச்சிக்குங்க. தொடச்சிட்டு நல்லா வெறும் சட்டியில் வறுத்துக்கணும். ரொம்ப பொன் வறுவலால் வரக்கூடாது, சும்மா லைட்டாக சூடேற சிறு தீயை வச்சு வறுத்து பச்சரிசியும் கடலைப்பருப்பையும் வறுத்து ஒரு கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு லைட்டாக வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் உப்பு, பெருங்காயம், கல் உப்பு அதையும் வறுத்து சேர்த்துக்குங்க. ஏன்னா ஈரமாயிரும், அதனால அதையும் வெறும் சட்டியில் வறுத்து சேர்த்துக்குங்க. பெருங்காயம் கட்டி பெருங்காயமாக இருந்தால் எண்ணெயில் வறுத்து சேர்த்துக்குங்க, இல்லை தூள் பெருங்காயம் இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஓமம் ஒரு ஸ்பூன் அளவு ஓமம் போட்டு அதையும் வறுத்து இதில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்துட்ட பிறகு கொஞ்சமாக சோடா உப்பு, விருப்பம் இருந்தால் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் லைட்டாக வந்து சோடா உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அதில் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜலிச்சு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி எவ்வளோ நைஸாக இருக்கணும்னா நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சி இவ்வளோ நைஸாக இருக்கணும். இந்த அளவு அரைச்சி வச்சாதான் நம்ம ஹோம் பொடியும் நல்லா வரும். இது வந்து நம்ம நல்லா வந்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிழிஞ்சு எடுத்துட்டும் செய்யலாம், இல்லை தண்ணியாக கரைச்சிட்டு பூந்தி மாதிரியும் செஞ்சுக்கலாம். காரா பூந்தி நல்லாயிருக்கும். இது காரம்லாம் மிக்ஸ் பண்ணதுனால எல்லா இதுவும் செஞ்சுட்டு மிக்சர் மாதிரி எல்லாத்தையும் நுறுக்கி போட்டு எல்லாத்தையும் கலந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இது இந்த மாவை வச்சு நான் தண்ணி தெளித்து எல்லாமே சேர்த்துருக்கேன். உப்புலேருந்து எல்லாமே சேர்த்தாச்சு. தண்ணி தெளித்து இப்போ பிசைய வேண்டியது தான். இப்போ இந்த மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு பிசையணும். நம்ம கையில் உள்ளங்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இப்படி எடுத்து எடுத்து தெளித்து விட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதத்தோட கொஞ்சம் இலவலாக பிழைஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ மாவு பிணைய ஆரம்பிக்கும் போதே நம்ம சூடாக வந்து வெண்ணெய் இல்லைன்னா நெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து நம்ம பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்க எண்ணெயிலேருந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறேன். சூடாக இருக்கிற எண்ணெயை எடுத்து சேர்த்துக்கணும். இப்போ இந்த அளவு சேர்த்துட்டு இப்போ இதுக்கப்புறம் இதை கை சூடாக இருக்கும் பார்த்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இலவுல லைட்டாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிழிஞ்சிருக்கேன். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலவலாக, அப்போ தான் நம்ம பிழிஞ்சு விட ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த முறுக்கு குழாவில் வந்து நான் இந்த மாதிரி முறுக்கு குழா தான் எடுத்திருக்கேன். இதில் சுற்றி வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதே மாதிரி மேல் மூடிலையும் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன்.
இந்த இடத்துலையும் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன அளவுக்கு எடுத்து நம்ம இதில் வந்து ஓலைப்பகடா அந்த உடைய முறுக்கச்சி சேர்த்துருக்கேன். அதை வந்து இதுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் பாகத்துக்கு சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சேர்க்காம முக்கால் பாகத்துக்கு சேர்த்துட்டு இதை பிழியறது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி இதை அழுத்திட்டு ரெண்டு கை வச்சு அழுத்தி பிழியணும். இந்த இதுலேயே வந்து அப்படியே டைரெக்டாக நான் பிழிஞ்சு விட போகிறேன். பிழிஞ்சு விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பிழிஞ்சு விட்டாச்சு. ஃபுல்லாக வந்து எல்லா மாவும் ஒரே வாட்டி பிழிஞ்சு விட்டுருக்கேன். இது பிழிஞ்சு விட்ட மாவை நம்ம நல்லா அப்படியே அந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் நார்மல் ஃப்ளேமில் வைக்கணும். ஃபுல்லாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாகவும் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நார்மல் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் அந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறணும். இல்லைன்னா நமக்கு உதிர்ந்து போகும். நம்ம எப்படியோ உடச்சி தான் சாப்பிட போகிறோம், இருந்தாலும் அப்படியே திருப்பி போட்டு சிவக்க வைக்கும்போது நல்லாயிருக்கும். இந்த சலசலப்பு அடங்கின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது செவந்து எடுத்தாச்சு. இது சூடோடு இருக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி தெரியும். ஆறின பிறகு உடச்சி எடுத்தோம்னா நமக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக கிடைக்கும். அதனால் இது கொஞ்சம் ஆறட்டும், அப்படியே வச்சுருக்கலாம். அடுத்த இது வந்து நான் இந்த மாதிரி அச்சில் எடுத்து எண்ணெய் தடவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முறுக்கு செய்வோம்ல அந்த மாதிரி அச்சு. இதில் வந்து நம்ம இப்போ திரும்பியும் இந்த மாவு வச்சு இந்த எண்ணெயில் வந்து அப்படியே வந்து சுற்றி சுற்றி விட போகிறோம். நான் இதை அழுத்தி சுற்றி விட்ட பிறகு எனக்கு நல்லா ஹைட் கொடுத்து பிழியணும். கேமரா எடுக்க எனக்கு கரெக்டாக வரல, அதனால தான் நான் வந்து கேமராவை வச்சுட்டு இதை வந்து அழுத்தி பிழிஞ்சு எடுக்கிறேன். பிழிஞ்சு எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சிருந்தது. ஸ்லோவில் வச்சுட்டு பிழிஞ்சேன். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு ஃபுல்லாக அந்த ஒரு குழாவில் இருக்க ஃபுல் இதுவும் நம்ம வந்து பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ நல்லா வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். மாவு நல்லா உள்ள வரைக்கும் வெந்து வந்த பிறகு திருப்பி போட்டு இதே மாதிரி நம்ம ஓலைப்பகடா மாதிரியே எடுத்துக்கலாம். இப்போ இது செவந்துட்டே இருக்கிறதுக்குள்ளே இது வந்து எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கே நல்லா சவுண்டு நல்லா கேட்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப நல்லா இது தூக்கி போடும்போதே தெரியுது பாருங்கள். அது மாதிரி நம்ம இதை வந்து உடச்சிக்கலாம். எல்லாத்தையும் உடச்சி எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட ஓலைப்பக்கடா ரெடி. அதே மாதிரி இதையும் வந்து எடுத்திங்கன்னா அந்த முறுக்கு சேவும் வந்து நமக்கு ரெடி ஆகிடும்.
இது எல்லாத்தையுமே உடச்சி எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது மிளகாத்தூள் சேர்த்து நம்ம காரம் போட்டு செய்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் காரம் இல்லாமல் செய்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த அளவு கலர் இருக்காது, எல்லோயிஷாக இருக்கும். அதனால தான் இது வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி இருக்குது. ரொம்ப சாஃப்டாக, அதாவது ரொம்ப மொறுமொறுன்னு இந்த சவுண்ட்லேயே உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக சூப்பரான நம்மளோட வறுவல் வந்து ரெடியாக இருக்குது. அடுத்து வந்து இதை வந்து திருப்பிக்கலாம். நம்ம ஒரு பக்கம் செவந்திருக்கு, அதை இன்னொரு பக்கத்துக்கு அப்படியே திருப்பி சேர்த்துக்கலாம். எண்ணெயில் செய்கிறதுனால எல்லாரும் ஜாக்கிரதையாக செய்யுங்க. கையில் காலில் ஊற்றிடாமல் எண்ணெயை பக்குவமாக பார்த்து நம்ம தீபாவளி பலகாரம் செஞ்சுக்கலாம். இதையும் திருப்பி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவுக்க வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சலசலப்பு அடங்கிடுச்சுனாலே, அந்த நுரைச்சி வர சலசலப்பு இருக்குல்ல, அது அடங்கிடுச்சுனாலே நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் வடிக்கிற இந்த மாதிரி தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடியில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் வடிஞ்சு வந்தாலும் உங்களுக்கு வந்து கீழே சிந்தாமல் இருக்கும். அதுக்காக அடியில் ஒரு பாத்திரம் வச்சு மேலே வந்து நம்ம இதை வச்சுக்கிறோம். இப்போ அடுத்து என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு மூணாவது இது ரெடி பண்ணியாச்சு. இதுலேயே உங்களுக்கு சரியாக போச்சு. நம்ம எடுத்த மாவு கரெக்டாக மூணு குழா தான் வந்தது. இப்போ வந்து நான் இடியாப்ப குழா போட்டிருக்கேன். இதில் ஓம்புடி மாதிரி ரெடி பண்ணியிருக்கலாம். இப்போ இது பிழிஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம எண்ணெயில் டைரெக்டாக பிழிஞ்சிக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, பாதி அளவு நம்ம பிழிஞ்சு ஒரு ஈடு எடுத்திருக்கோம். போட்ட உடனே வந்து இதுவாகிடுது, அதாவது செவந்துடுது. அதனால் டக்குன்னு நம்ம வந்து எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. அதனால் எடுத்துட்டேன். இன்னொரு ஈடு போடும்போது எப்படின்றத காட்டுறேன். இப்போ அதுக்குள்ளே இதை வந்து உடச்சிக்கலாம். உடச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது போட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், இந்த சவுண்டு இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக நமக்கு சூப்பராக கிடைக்குது. அதே மாதிரி இந்த ஓம் பொடியும் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக கிடைக்குது. சாஃப்டாலாம் இல்லை, நல்லா உங்களுக்கு சவுண்டே கேட்கும். மென்று சாப்பிடும்போது நல்லா கரகரன்னு இருக்குது. ஏன்னா நம்ம பச்சரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கடுக்கு முடுக்குன்னு சூப்பராக இருக்குது. ரொம்ப ஹார்டாகவும் இல்லை, பல்லு இல்லாதவங்க மென்று சாப்பிட முடியாத அளவுக்கு. அதே மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா காரம் வந்து சேர்க்காத கொடுங்க. நான் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துருந்தேன் இல்லைங்களா, அது வந்து லைட்டாக சேர்த்துக்குங்க. நான் வந்து பெரிய பசங்க தான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம், அதனால காரம் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் காரம் நல்லா வந்து சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி கலரில் கிடச்சிருக்கு.
இது எல்லாத்தையும் உடச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அந்த மாவியே நான் கொஞ்சம் போட்டு நல்லா லிக்விடாக கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு நல்லா ஃபுல் ஃப்ளேம் வந்து கேஸை வந்து நம்ம ஏற்றி வச்சுக்கணும். நான் ஏற்கனவே ரெண்டு ஈடு வந்து நான் சுட்டு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ரெடியாக இருக்குது. கலர் மட்டும் இப்படி இருக்குன்றதுனால நீங்கள் இது பண்ண வேணாம். நம்ம பூந்தி பொரிக்கும் போது யாரும் வந்து மிளகாத்தூள் போட்டு பொரிக்க மாட்டீங்க. ஆனால் இது நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டதுனால கலர் இப்படி இருக்குது. இந்த ஜல்லி கரண்டியில் நம்ம போட்டு தேய்க்கலாம் வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெறும் கரண்டியில் ஒரு ஒரு கரண்டி இந்த மாவை இந்த கரண்டியிலேருந்து மாவு எடுத்து இந்த கரண்டியில் ஊற்றிட்டு சும்மா லைட்டாக வந்து தட்டி விட்டிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு ஷேக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த மாவுலாம் சொட்டு சொட்டாக இறங்கிரும். இந்த அளவு இறங்கினோடனே ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். இப்போ இந்த கரண்டியை வச்சு நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இந்த சலசலப்பு அடங்கினோடனே எடுத்துக்கலாம். சலசலப்பு அடங்கிடுச்சுன்னா நமக்கு மொறுமொறுப்பு வந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ரெண்டு வாட்டி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த இது வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. இது வந்து சும்மா நம்ம வீட்டில் ஸ்நாக்ஸுக்கு கூட நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கடுகடுன்னு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு மிளகாத்தூள் இல்லாமல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் உப்பு போட்டு கலந்து கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக கிடைக்கும். சலசலப்பு கொஞ்சம் அடங்கியிருக்கு. இப்போ எடுத்துடலாம். இப்போ சூப்பரான ஒரே மாவில் நம்ம இந்த முறுக்கு மாதிரி ஒரு சேவு, அதுக்கப்புறம் ஓலைப்பகடா மாதிரி ஒரு சேவு, அதுக்கப்புறம் கிறிஸ்பியாக நம்மளோட ஓம் பொடி, அதுக்கப்புறம் இது காரா பூந்தி. காரா பூந்தி மாதிரி இல்லைனாலும் இது வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக தான் இருக்குது. பார்க்க தான் அப்படி இல்லை, ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் மிளகாத்தூள் போடாத செஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லோவாக இருக்கும். மிளகாத்தூள் போட்டதுனால ரெட்டிஷாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. இதுலேயே வந்து நீங்கள் இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேர்க்கடலை, உடச்சக்கடலை, கருவேப்பிலை, பூண்டு இதையும் வறுத்து போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா மிக்சராகவும் ஆகிடும். அது மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம்.